Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஆனுவல் அனாலிசிஸ் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது General Insurance Corporation of India. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டாக மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக முந்நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி நாற்பத்தி மூணுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கிறாங்க. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இங்கே நம்ம புக் வேல்யூ தியரி பிரகாரம் பார்த்தோம்னாக்கா புக் வேல்யூ பெர் ஷேர் இப்போ முந்நூற்றி பதினஞ்சு இருக்குது. அதை நம்ம முந்நூறுன்னு ஒரு ரவுண்டப் பண்ணி நம்ம அஞ்சால மல்டிபிள் பண்ணினா கூட ஆயிரத்தி ஐநூறுக்கான ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம வந்து மனசில் வச்சுக்கிறோம். இப்போ ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் நம்ம பார்த்தோம்னா முப்பத்தி நாலு அப்படிங்கிறத எஸ்டிமேட் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு பதினாறு பர்சன்ட் சப்சைஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அந்த மாதிரி வந்தால் இது முப்பத்தி ஏழுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது வருது. இப்போ முப்பத்தி ஏழுன்னு வந்ததுன்னா இது போன வருஷத்தை காட்டிலும் ஒரு ரூபா கம்மியாக தான் இருக்கும். அதை நம்ம பார்ப்போம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் நாலு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து பை சொல்லியிருக்கிறாங்க, பாக்கி மூணு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. ஆனுவலைஸ்டு கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னாக்க நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம்னா பாசிட்டிவ் நெட் கேஷ் ஃப்ளோ தான். ஆனால் இது போன தடவையை காட்டிலும் ஒரு இருபத்தி நாலு பர்சன்ட் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் வந்து பார்த்தோம்னா நாலு நாலு புள்ளி ஒம்பது பர்சன்ட் கம்மியாக இருக்குது. இப்போ ஆனுவலைஸ்டு பார்க்குறதுக்கு முன்னாடி பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா பேலன்ஸ் ஷீட்டில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு, இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் share holders fund share holders fund இன்க்ரீ increase ஆயிருக்கான்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ இவங்களோட ஆனுவலைஸ்டு ரிசல்ட்டில் நெட் ப்ராஃபிட் வந்து மூணு பர்சன்ட் வந்து போன தடவையை காட்டிலும் கம்மியாக எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி ரெவின்யூவும் பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் போன தடவையை காட்டிலும் கம்மியாக எடுத்திருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பதினாறு புள்ளி பதினாறுன்னு வருது. இது போன தடவையை காட்டிலும் ஒரு பர்சன்ட் கம்மி. அதே மாதிரி எபிட் மார்ஜின் பார்த்தோம்னா பதினெட்டு புள்ளி நாற்பத்தி ஒம்பது, இது போன தடவையை காட்டிலும் ஒரு பாயிண்ட் ஃபோர் வந்து கூட. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பதினாலு புள்ளி முப்பத்தி ஒரு பர்சன்ட் இருக்குது. இது போன தடவையை காட்டிலும் ஒரு பாயிண்ட் ஃபோர் கூட. இருந்தாலும் இவன் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இபிஎஸ் வந்து முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்றுங்கிற லெவலில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்தோம்னா இப்போ வந்து போன தடவையை காட்டிலும் இது பத்து பைசா கம்மியாக இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். நம்ம இப்போ இவன் வந்து எஸ்டிமேஷன், இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் என்ன சொல்லியிருக்கிறான், செவன் பர்சன்ட் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறான். அப்படி செவன் பர்சன்ட் கம்மியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ஆவரேஜ் எஸ்டிமேஷனே இவங்க வந்து முப்பத்தி நாலு கொடுக்குறாங்க, ஹை எஸ்டிமேஷன் முப்பத்தி ஒம்போதுன்னு கொடுக்குறாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக அப்படி வருதா அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய ரெண்டு குவார்ட்டரில் இவன் வந்து சிங்கிள் டிஜிட்லேயே எடுத்தான்னா இது ட்ரூவாகும். இவன் பதினஞ்சுக்கு மேலேயோ இருபதுக்கு மேலேயோ எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இதை பீட் பண்ணி தான் போகும். இந்த எக்ஸ்பெக்டேஷனை பீட் பண்ணி தான் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய ரெண்டு குவார்ட்டரில் பதினஞ்சு இபிஎஸ் வந்து பதினஞ்சுக்கு மேலே ரெண்டு குவார்ட்டர்லேயுமே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இந்த எஸ்டிமேஷனை பீட் பண்ணி போயிடும். இவன் சிங்கிள் டிஜிட் பத்துக்கு கீழே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த எஸ்டிமேஷனை காட்டிலும் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம இந்த ரெண்டு குவார்ட்டர் வந்து குரூஷியலாக நம்ம பார்க்கணும். இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ஸில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆவரேஜ் எஸ்டிமேஷன்லேயே நம்ம மூவ் ஆவோம். அதுக்கு என்ன வருதோ அதோட இதெல்லாம் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் நமக்கு எப்படி மூவ் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரெண்ட் பார்த்துக்கலாம். இப்போ ரெவென்யூ மிக்ஸ் எப்படி வருது அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு வந்து ஃபயர் இன்சூரன்ஸ்லேருந்து இருபத்தி ஒம்பது பர்சன்ட்டும், மிஸ்னிய மிஸ்லேனியஸ் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ்லேருந்து இருபத்தி ஒரு பர்சன்ட்டும், மோட்டார் இன்சூரன்ஸ்லேருந்து பத்தொம்போது பர்சன்ட்டும் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அக்ரிகல்ச்சரல் அண்ட் அதர் திங்ஸில் பதினோரு பர்சன்ட் வருது. அப்போ மேஜர் கான்ட்ரிபியூஷன் இவங்களுக்கு ஃபயர் இன்சூரன்ஸ். ஆனால் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அக்ரிகல்ச்சரல் இதுலேருந்து முப்பத்தி ஒம்பது பர்சன்ட்டும், ஃபயர்லேருந்து பதினெட்டு பர்சன்ட்டும், இன்ஜினியரிங்லேருந்து இருபத்தி நாலு பர்சன்ட்டுங்கிற ப்ராஃபிட் வருது. ஸோ இப்போ எப்படி போட்டாலும் சரி, இது குவார்டர்லி ஆனுவலைஸ் பார்த்தாலும் அதே ரேஷியோ தான் இருக்கா, ப்ராஃபிட் ரேஷியோ இதில் கண்டுபிடிக்கல, இங்கே வருது. ஸோ இப்போ எப்படி போட்டாலும் இவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் தான், இன்சூரன்ஸ் பிஸ்னஸ் இன்சூரன்ஸ் தான் அப்படி போகுது. ஸோ இப்போ இங்கே வந்து இப்போ இபிஎஸ் உடைய ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த குவார்டர்லி ரிசல்ட்டில் குவார்டர்லி ரிசல்ட் நமக்கு வந்து பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது ஒம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. ஆனால் ரெவென்யூ எட்டு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நானூறு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் எட்டு ரூபாலேருந்து பதினெட்டு ரூபா அறுபது பைசான்னு கூடி இப்போ டிடிஎம் இபிஎஸ் வந்து ப நாற்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சுன்னு இருக்கு. இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை ஒன்று புள்ளி பத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை புள்ளி இருபத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பயல்களுமே இவங்க வந்து பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கிறோம். இப்போ இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்மளுடைய ஃபேர் ப்ரைஸுங்கிறது நானூற்றி முப்பத்தி நாலு. இந்த ஃபேர் ப்ரைஸையும் அவங்க அடையலை. புக் வேல்யூக்கு உண்டான தியரிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அஞ்சுங்கிற லெவலையும் இன்னும் கிராஸ் பண்ணலை. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஆனால் இவங்க சொன்ன மாதிரி இபிஎஸ் வந்து சொதப்பிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கீழே வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவனுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ மூவ்மெண்ட்டோட பேஸ் பண்ணி என்ன வருதுன்னு பார்ப்போம். நான் வந்து இந்த இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி வீடியோலலாம் டிஃபால்ட் செட்டிங்கில் என்ன இருந்ததோ அதை கொடுத்துட்டு நான் டெர்மினல் க்ரோத் ரேட்டை மாத்திரம் நாலுன்னு வச்சுருப்பேன். ஆனால் இந்த தடவை நான் என்ன பண்ணிட்டேன்னாக்க டிஸ்கவுண்ட் ரேட் பதிமூணுன்னு நான் கொடுத்துட்டேன். ஏன்னா நான் நான் வந்து இன்ஃப்ளேஷன் வந்து பதிமூணு புள்ளி எட்டு இருக்குங்கிறதுல என்னோட நம்பிக்கை. இதுக்கு வந்து அந்த பதிமூணை நான் கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி டெர்மினல் க்ரோத் ரேட்டு நாலு அது ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி வச்சுக்கிறோம். ஏர்னிங் க்ரோத் ரேட்டு மூணுன்னு நான் எப்படி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல நான் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவோட மினிமம், அதாவது ten years, seven years, five years, three இயர்ஸில் இருக்கக்கூடியதில் இருக்கிறதுலையே மினிமமாக நம்ம போட்டோம்னா எவ்வளோ கிடைக்குதுன்னு போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்படி மினிமமாக கிடைச்சா கூட நமக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்து இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பதினொன்று நானூற்றி எழுபத்தி ரெண்டுங்கிற லெவலில் கிடைக்கிது மூணு பர்சன்ட் க்ரோத் ரேட்டுக்கு. இப்போ இவன் வந்து பதினொன்று நூற்றி முப்பத்தி எட்டுன்னு எடுக்கிறான். அப்போ ஒரு முந்நூறு நமக்கு பாயிண்ட் வந்து கூட கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம பு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த மூணு பர்சன்ட்னு வந்தாலே அதுக்கு கீழே வந்தால் தான் இது ரொம்ப சிரமமாக இருக்கும். சரி, இப்போ இவனோட இதெல்லாம் பார்த்தோம்னா டென் இயர்ஸில் பதினாறு percent free cash flow average இருக்குது, செவன் இயர்ஸில் மூணு பர்சன்ட் இருக்குது, ஃபைவ் இயர்ஸில் ஃபைவ் பர்சன்ட் இருக்குது, த்ரீ இயர்ஸில் செவன் பர்சன்ட் போயிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த இதுக்கு ஒன் இயருக்கு இந்த வேல்யூஸ்லாம் போட்டோம்னா இதோட இன்ட்ரென்சிக் வேல்யூ எழுநூற்றி இருபத்தி ஏழுங்கிற லெவலில் இது வந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ இப்போ இவன் எதெல்லாம் பாருங்க பார்க்கலாம். இன்ட்ரென்சிக் வேல்யூவான எழுநூற்றி இருபத்தி ஏழு, நம்மளுடைய ஃபேர் வேல்யூவான நானூற்றி சொச்சம் வருதா, நானூற்றி ஆமாம் நானூற்றி முப்பத்தி நாலு, இது எல்லாமே இவனுக்கு இருக்குது. இப்போ நானூற்றி முப்பத்தி நாலு இப்போ தான் கடந்திருக்கிறான், நானூற்றி நாற்பத்தி மூணு வந்திருக்கிறான். ஸோ இப்போ இந்த ஃபேர் வேல்யூக்கு உண்டான செவன் ஹண்ட்ரடுக்கே இன்னும் வரலேங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்குது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் நமக்கு வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து நெக்ஸ்ட் தேர்ட் குவார்ட்டரை விட்டுட்டு ஃபோர்த் குவார்ட்டருடைய ட்ரெண்டு ஆவரேஜ் நம்ம பார்க்கும்போது நமக்கு நம்மளுடைய கால்குலேஷனில் ஐம்பத்தேழுன்னு வருது. ஆனால் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது எக்ஸ்பர்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது முப்பத்தி ஏழு, அதுதான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நமக்கு கால்குலேஷனில் வரக்கூடியது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஐம்பத்தி ஏழுங்கிற ரீஜ் ரேஞ்சு கிடைக்குது. நான் வந்து இப்போ ஐம்பத்தி ஏழுங்கிற ரேஞ்சுக்கு தான் நான் வந்து ப்ரைஸஸை வந்து மார்க் பண்ண போகிறேன். அது கம்மி ஆயிடுச்சுனாக்க கீழே வந்து கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். நம்ம வந்து அந்த அந்த ரிஸ்க்கை வந்து மனசில் வச்சுட்டு தான் இந்த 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 இதுக்கு உண்டான ப்ரைஸஸை நம்ம பார்க்கணும். இதில் பிளாஸ்ட் தியரியில் நமக்கு கிடைக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் என்னென்னா nine seventy six, thousand four eighty five, two two thousand eight hundred அந்த ரேஞ்சில் நமக்கு கிடைக்கிது. ஆனால் இந்த இடத்துல இபிஎஸ் உடைய லெவல் ஐம்பத்தி ஏழுன்னு இருக்குது. முப்பத்தி ஏழுக்குன்னு வந்துச்சுன்னா இதில் எவ்வளோ வேணாலும் குறையலாம். ஏன்னா எல்லாமே ஃபார்முலா ஆகும்போது ரேஷியோ மாறும்.
சரி, அந்த வகையில் பார்த்தோம்னா இன்னும் நமக்கு வந்து ஸ்டார்ட் ப்ரைஸே ஆயிரத்தி ஐம்பது இருக்குது, அதையே இவன் தொடலை. இருந்தாலும் நம்ம வந்து இப்போ ஸ்டார்ட் ப்ரைஸும் இது வந்து பிரேக் பாயிண்ட் லெவல் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அதுக்கே பெரிய லெவல் இருக்கிறதுனால நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இதுக்கு கீழே இறங்கினா எவ்வளோ தூரத்துக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் முந்நூற்றி பதினஞ்சுக்கு கீழே இறங்கினா புக் வேல்யூ காட்டிலும் கம்மியாக கிடைக்குதுங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம நேரடியாக இதில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து நம்ம சார்ட்டில் நம்ம மார்க் பண்ணுறோம். நான் நம்ம சார்ட்டில் வந்து இந்த ப்ரைஸஸ் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணுறோம். அப்படி அசம்பிள் பண்ணினதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து இரநூத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ஐநூற்றி எட்டுலேருந்து ஐநூற்றி எட்டு ஐநூற்றி எட்டு ஐநூற்றி நாற்பது வரைக்குமான ஒரு ரேஞ்ச் பவுண்டு இருக்குது. இது வந்து கன்சாலிடேஷன் ஃபேஸுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இவனோடதை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இவனோடதை நம்ம பார்த்தோம்னாக்க இங்கேருந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இவன் கீழே இப்போ இறங்கி இந்த இடத்த உடைக்க மாட்டாமல் இருக்கிறான். இப்படி உடைச்சான்னா இதுக்கும் நானூற்றி ஐம்பத்தெட்டுன்னு வச்சுக்கலாம். நானூற்றி ஐம்பத்தெட்டு கீழே இங்கே வந்தது எண்பத்தி மூணு, அதை நம்ம நூறுன்னு வச்சுக்கலாம். இந்த சைடு நூறுன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ நானூறு நூறுன்னு வச்சோம்னா முந்நூறு, ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் அப்படின்னு ஏறுனா கூட நமக்கு ஐநூற்றம்பது கிட்டக்கு மேலே வந்துடும், ஐநூற்றம்பதுக்கு மேலே ஓடியாந்துரும். ஸோ இப்போ அந்த இடத்துல ஐநூற்றி ஐம்பதுங்கிறது இங்கே வருது, நமக்கு ஐநூற்றி நாற்பது காட்டுது, ஐநூற்றி ஐம்பதுங்கிறது இங்கே வருது. இதை உடச்சி இவன் மேலே போகும்போது அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரி, இப்போ இந்த இரநூத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் கன்சாலிடேஷன் ஃபேஸ்ன்னு வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் தான் இது வந்து க்ரோத் சிக் இந்த எஸ்பிங்கிற இந்த லெவலில் உடைக்கும் போது மாத்திரம்தான் நமக்கு வந்து ஒரு state initial or otherwise growth அப்படிங்கிற ஆஸ்பெக்டே நம்ம போக முடியும். அப்போ இவன் வந்து என்ன நட என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஐநூற்றி எட்டுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தெட்டு வரைக்கும் போயிட்டு திருப்பி கரெக்ஷன் எடுத்தான்னா முந்நூற்றி பதினஞ்சுலேருந்து இரநூத்தி எண்பத்தி எட்டு, சப்போஸ் இரநூத்தி எண்பத்தி எட்டை உடச்சிட்டான்னா இரநூத்தி பதிமூணு, இரநூத்தி முப்பது, இரநூத்தி பதிமூணுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். சரி, இப்போ இவன் உடச்சு மேலே இப்போவே போக ஆரம்பிச்சிட்டான், பாசிட்டிவாக எல்லாமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இவன் போக ஆரம்பிச்சிட்டான்னா நம்ம கவனிக்க வேண்டிய ப்ரை ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து பார்த்தோம்னா ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்ச் பார்த்தோம்னா அறுநூத்தி நாற்பத்தி ஒம்பது, அதை உடச்சு மேலே போகும்போது இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது நான் வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் போட்டிருக்கக்கூடிய ரேஞ்சு. ஸோ இப்போ இந்த மிட் பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவலுக்கு வந்து நமக்கு மிட் பாயிண்ட் கிடைக்கிது. ஸோ இந்த மிட் பாயிண்ட்ல வந்து ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்து கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு அதுக்கப்புறமா இவன் திருப்பி மேலே ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி மேலே ஏறினான்னா நம்ம செகண்டாக வந்து ரெசிஸ்டன்ஸ் பார்க்கக்கூடிய ரீஜன் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐம்பது. ஆர் த்ரீ நம்ம பார்க்குறோம்னா ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை உடச்சி போகும்போது ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து இந்த இடத்தோட சைக்கிள் வந்து டெர்மினேட் ஆகுது.
இப்போ நமக்கு இப்படி இப்படி வேல்யூஸ் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம ப்ரைஸை ரீகால் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா இரநூத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது அப்படிங்கிற இந்த ரேஞ்சு பவுண்டு இருக்குது. இந்த ரேஞ்சு பவுண்டை உடச்சி மேலே போகும்போது நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஃபர்ஸ்ட் ஆர் ஒன்னுங்கிறது அறுநூத்தி நாற்பத்தி ஒம்பது, செகண்ட் ஆர் செகண்ட் அது ஆர் டூங்கிறது மிட் பாயிண்டான எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து எண்ணூற்றி எண்பத்தி ஆறு, ஆர் த்ரீங்கிறது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐம்பது, ஆர் ஃபோர் அப்படி வச்சுக்கலாம். ஆர் ஃபோருங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அதை உடச்சி மேலே போச்சுன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சுக்கான ஸ்கோப் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. சப்போஸ் இவன் வந்து கீழே வந்து இந்த ரேஞ்சு பவுண்டை கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூறுக்கான வாய்ப்புகளோ இல்லாட்டி நூற்றி பதினஞ்சுக்கான வாய்ப்புகளோ இருக்குது. இந்த மாதிரியானது இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து இபிஎஸ் மாத்திரம் இவன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு அந்த ரேஞ்சை உடச்சி இவன் நாற்பது நாற்பத்தி ஒன்று ஐம்பதுன்னு நம்மளுடைய ரேஞ்சுக்குள்ளே ஓடியாந்துட்டான்னா இவன் வந்து சரசர சரசரன்னு ஆயிரம் ரூபாய்க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது என்னுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நம்மளுடைய நண்பர்களுக்கு சப்சிக் வேற யாருக்கும் தேவைப்படும் நினைக்கிறீங்கன்னா வீடியோ வந்து லிங்கை வந்து ஷேர் பண்ணலாம். நன்றி நண்பர்களே.